பிரம்ம முகூர்த்தம் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு டைமு. அகத்தியர் போன்ற சித்தர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி பல விஷயங்களை இந்த உலகத்தில் வந்து செய்து முடித்தார்கள். திருவருட்பால வந்து வள்ளல் பெருமானும் வந்து கூறுகிறார், பூமியை நோக்கி அமுதக்காற்று வருகின்ற நேரம். அமுதக்காற்றுனா என்ன அப்படின்னா, இறைவன் பூமியை நோக்கி வாசம் செய்யக்கூடிய நேரம், இறைவன் நேரடியாக பூமிக்கு வரக்கூடிய நேரம், வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு தயார் நிலையில் வந்து இருக்கிறார் என்று கூறுகிறார். இப்ப நைட்டு நம்ம சாப்பிட்ட அந்த எக்ஸஸான ஃபுட்டெல்லாம் செரிமானம் செய்து வயிறை வந்து தூயப்படுத்தக்கூடிய நேரம். அதனாலதான் அவ்வளவு ஹெல்த்தியா இருக்கு. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனோட லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலும், அமுதக்காற்று என்பது பூமியை நோக்கி வரக்கூடிய காரணத்தினாலும், எதை நினைத்து கொண்டே இருந்தாலும் அது சீக்கிரமாக நடப்பதற்குண்டான அந்த பாசிபிலிட்டிஸை உடனே பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பேப்பர் போடுறவர் பத்து கோடி ரூபாய் வேணும்னு ஆசைப்படுறாருன்னா, ரெகுலரா எனக்கு பத்து கோடி வேணும், பத்து கோடி வேணும், பத்து கோடி வேணும்னு நினைக்கிறாருன்னா, பத்து கோடி சம்பாதிப்பதற்குண்டான அந்த எண்ணங்களை கொடுக்கும். அந்த எண்ணத்தை வச்சு நான் மெட்டீரியலைஸ் பண்ணி அதுக்குண்டான உழைப்பை இந்த பூமியில நான் போடணும். ஐடியாவா கிடைக்கும், அதை நீங்க தான் மெட்டீரியலைஸ் பண்ணிக்கணும். அதை மெட்டீரியலைஸ் பண்ணும்போது சீக்கிரமாக அது உங்களுக்கு நடந்து முடியும். சராசரி மனித வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மிக சக்தி வாய்ந்த அரிய பெரிய காரியங்களை உங்களால் இருநூறு சதவீதம் சாதித்துக் கொள்ள முடியும்.